நாடாளுமன்ற 18வது மக்களவையின் தலைவராக ஓம் பிர்லா குரல் வாக்கெடுப்பு மூலம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு பிரதமர் மோடி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். 18வது மக்களவை கூட்டத்தொடர் கடந்த 24ஆம் தேதி தொடங்கியது. புதிய உறுப்பினர்களுக்கு தற்காலிக மக்களவைத் தலைவர் பர்த்ருஹரி மகதாப் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். புதிய மக்களவைத் தலைவரை தேர்வு செய்வதில் ஒருமித்த கருத்து ஏற்பட்டதால் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஓம் பிர்லாவும், இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் மூத்த உறுப்பினர் கொடிக்குனில் சுரேஷும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இந்த நிலையில் தற்காலிக மக்களவைத் தலைவர் மகதாப் தலைமையில் மக்களவை நேற்று காலை கூடியதும் புதிய மக்களவைத் தலைவர் தேர்தலுக்கான நடைமுறைகள் தொடங்கின. முதலில் ஆளும் கட்சி வேட்பாளர் ஓம் பிர்லாவின் பெயரை பிரதமர் மோடி முன்மொழிய அமைச்சர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் வழிமொழிந்தனர். இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுரேஷ் பெயரை அக்கூட்டணி கட்சி தலைவர்கள் முன்மொழிந்தனர். இதையடுத்து குரல் வாக்கெடுப்பு மூலம் புதிய மக்களவைத் தலைவராக ஓம் பிர்லா தேர்வு செய்யப்பட்டதாக மகதாப் அறிவித்தார். இதையடுத்து பிரதமர் மோடி முன்வரிசையில் அமர்ந்திருந்த ஓம் பிர்லாவிடம் சென்று வாழ்த்து தெரிவித்தார். மக்களவைத் தலைவர் பதவிக்கு இரண்டாவது முறை நீங்கள் தேர்வு செய்யப்பட்டிருப்பது மிகப்பெரிய சாதனை. அமிர்த காலத்தில் இரண்டாவது முறையாக இந்த இருக்கையில் அமர்ந்துள்ள உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு உள்ளது. உங்கள் அனுபவம் மூலம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு எங்களை நன்கு வழிநடத்துவீர்கள் என நம்புகிறோம் என்றார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் பிர்லாவுக்கு கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்தார். அவர் கூறும்போது, கடந்த முறையை விட இந்த முறை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அதிகளவில் வெற்றி பெற்றுள்ளனர். நாட்டு மக்களின் குரலை இங்கு எதிரொலிப்போம். மக்களின் குரலை பிரதிபலிக்க அனுமதிப்பீர்கள் என நம்புகிறோம் என்றார். பின்னர் பிரதமர் மோடியுடன் ராகுல் காந்தி கைகுலுக்கினார். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் இருவரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கி பேசிய நிலையில் நேருக்கு நேர் கைகுலுக்கியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. பின்னர் இரு தலைவர்களும் ஓம் பிர்லாவை அழைத்துச் சென்று மக்களவைத் தலைவர் இருக்கையில் அமர வைத்தனர். அப்போது நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் உடனிருந்தார். ஆளும் கட்சி எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களும் ஓம் பிர்லாவை வாழ்த்தி பேசினர். காங்கிரஸ் கட்சியின் பல்ராம் ஜாக்கர் கடந்த 1980 முதல் 1989 வரை மக்களவைத் தலைவராக பதவி வகித்துள்ளார். நீண்ட காலம் இப்பதவியை வகித்தவர் என்ற பெருமை இவருக்கு உள்ளது. அவருக்கு அடுத்தபடியாக மக்களவைத் தலைவர் பதவிக்கு இரண்டாவது முறையாக ஓம் பிர்லா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மக்களவையில் ஓம் பிர்லா பேசும்போது, நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தேர்வாகி நாம் இங்கு வந்திருக்கிறோம். நம்மிடம் மக்கள் நிறைய எதிர்பார்க்கின்றனர். எனவே இந்த அவை முடங்காமல் சுமூகமாக நடைபெறும் என நம்புகிறேன். நாட்டு நலன் கருத்தில் கொண்டு அனைத்து உறுப்பினர்களும் இணைந்து பணியாற்ற வேண்டும். அவையின் மாண்பை காக்க அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். வீதியில் போராட்டம் நடத்துவதற்கும் அவையில் போராடுவதற்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும் என்றார்.
பின்னர் ஓர் அறிக்கையை வாசித்த அவர், பாபா சாஹிப் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அரசியல் சாசனம் மீது 50 ஆண்டுகளுக்கு முன்பு முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி தாக்குதல் நடத்தினார். கடந்த 1975ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட போது அப்போது கருத்து சுதந்திரம் நசுக்கப்பட்டது. இந்த நாள் இந்திய ஜனநாயகத்தின் கருப்பு நாள் என எப்போதும் அறியப்படும். அந்த பிரகடனத்தை இந்த அவை வன்மையாக கண்டிக்கிறது. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக அவசர நிலையை எதிர்த்து போரிட்ட அனைவருக்கும் பாராட்டுக்கள். அவசர நிலையை நினைவுகூரும் வகையில் அனைவரும் 2 நிமிடம் எழுந்து மௌனம் காக்க வேண்டும் என்றார். இதற்கு பிரதமர் மோடி மற்றும் அமைச்சர்கள் ஆதரவு தெரிவித்தனர். அதே நேரம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் கோஷம் எழுப்பினர். இதனால் அவையின் கூச்சல் குழப்பம் நிலவியது. இதையடுத்து அவை 27ஆம் தேதிக்கு இன்று தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவை இன்று கூடுகிறது. இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் உரையாற்றுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. நேற்று டெல்லி நிலவரப்படி பார்த்தோம் என்று சொன்னால், பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட சபாநாயகர் தேர்தலில் கிளைமாக்ஸ் இல்லாத சினிமா போல அமைதியாக முடிந்தது. அதிகமான எம்பிக்கள் ஆம் சொன்னதாக கூறி பாரதிய ஜனதா வேட்பாளர் ஓம் பிர்லா வெற்றி பெற்றதாக இடைக்கால சபாநாயகர் அறிவிக்க, பிரதமர் மோடியும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலும் அவரை அழைத்து சென்று சபாநாயகர் இருக்கிற அமர வைத்திருக்கிறார்கள். பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காதனால் கூட்டணி ஆட்சி அமைந்த சூழலில் லோக்சபா சபாநாயகர் பதவி முன் எப்போதையும் விட அதிக முக்கியத்துவம் பெற உள்ளது. ஓம் பிர்லாவை மீண்டும் அந்த நாற்காலியில் அமர பிரதமர் மோடி தீர்மானித்தார். பிர்லா வருவதை இந்தியா கூட்டணி விரும்பவில்லை. 5 ஆண்டுகளாக அவர் நடுநிலை தவறி ஆளுங்கட்சிக்கு சாதகமாக செயல்பட்டார் என்பது அவர்களின் அதிருப்திக்கு காரணம். எனவே வழக்கத்துக்கு மாறாக சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடத்தலாம் என்ற யோசனையை முன்வைத்து மோடி அதை விரும்பவில்லை. சபாநாயகர் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என எதிர்பார்த்தார். போட்டி வந்தாலும் பிர்லாவை ஜெயிக்க வைக்கும் அளவுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பலம் இருந்தது. எனினும் போட்டியை தவிர்க்க இந்தியா கூட்டணி அணியுடன் மோடியின் தூதர்கள் பேச்சு நடத்தினர். துணை சபாநாயகர் பதவியை எதிர்நோக்கி எதிர்க்கட்சிக்கு தர சம்மதித்தால் போட்டியில்லாமல் பிர்லாவை சபாநாயகராக்க தயார் என இந்தியா கூட்டணி நிபந்தனை விதித்தது. அதை மோடி ஏற்கவில்லை. எனவே கே. சுரேஷ் என்ற கேரள எம்பியை வேட்பாளராக காங்கிரஸ் அறிவித்தது. மம்தாவும் திரிணாமுல் காங்கிரசும் நீங்கலாக மற்ற எதிர்க்கட்சிகள் சுரேஷை ஆதரிப்பதாக அறிவித்தன. ஆளும் கூட்டணியை சேர்ந்த சில உறுப்பினர்களே சுரேஷுக்கு ஆதரவாக ஓட்டு போடுவர் என்று ஒரு தகவல் பரப்பப்பட்டதால் பரபரப்பு உண்டானது. நேற்று காலை 11 மணிக்கு தேர்தல் துவங்கியதும் ஓம் பிர்லாவை சபாநாயகர் பதவிக்கு முன்னிறுத்தும் தீர்மானத்தை பிரதமர் நரேந்திர மோடி வாசித்தார். உறுப்பினர்களுக்கு இருக்கை ஒதுக்கப்படாத காரணத்தினால் பட்டனை அழுத்தி ஓட்டுப்பதிவு செய்யும் நடைமுறை கிடையாது என இடைக்கால சபாநாயகர் பர்த்ருஹரி மஹதாப் அறிவித்தார். குரல் ஓட்டெடுப்பு மூலமே தேர்தல் நடக்கும் என்றார். மோடியின் தீர்மானத்தை ஆதரிப்பவர்கள் ஆம் என குரல் கொடுக்க வேண்டும், எதிர்ப்பவர்கள் இல்லை என குரல் கொடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். ஆளும் கூட்டணியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் ஆம் என குரல் எழுப்பினர்.
எதிர்க்கட்சி தரப்பில் இல்லை என குரல் கொடுத்தனர். ஆம் என்ற குரலை அதிகம் ஒலித்ததால் ஓம் பிர்லா வெற்றி பெற்றார் என மஹதாப் அறிவித்தார். பொதுவான குரல் ஓட்டெடுப்பு நடத்தாமல் டிவிஷன் எனப்படும் தனிநபர் ஓட்டுப்பதிவு செய்யும் முறையை இந்தியா கூட்டணி வலியுறுத்தும் என எதிர்பார்க்கப்பட்டது. எந்த கட்சியுமே அதை வலியுறுத்தவில்லை. இதனால் எந்த சலசலப்பும் இல்லாமல் பிரச்சினைக்கு முடிவுக்கு வந்தது. பிரதமர் மோடியும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலும் பிர்லாவை அழைத்து சென்று சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்திருக்கிறார்கள். பார்லிமெண்ட் விவகாரம் துறை அமைச்சர் ரிஜிஜுவுடன் சென்றிருந்திருக்கிறார். பிர்லா கடந்த முறையைப் போல இந்த முறையும் சபையை தன் புன்னகையால் சிறப்பாக நடத்துவார் என்ற நம்பிக்கை உள்ளது. சபையின் மாண்பை பாதுகாப்பதில், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதில் அவருடைய அனுபவமும் இளம் உறுப்பினர்களுக்கு பாடமாக இருக்கும் என பிரதமர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் இந்த நாட்டு மக்களின் பிரதிநிதிகள்தான் எனவே இந்த முறை மக்களின் குரல் இந்த சபையில் ஒலிக்க போதுமான வாய்ப்புகள் தருவீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். சபையை சுமூகமாக நடத்த நம்பிக்கை அடிப்படையில் ஒத்துழைப்பு வழங்க தயாராக வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது சபாநாயகராக பதவியேற்றதும் ஓம் பிர்லா ஒரு தீர்மானத்தை வாசித்தார். கடந்த 1975இல் அப்போதைய பிரதமர் இந்திரா ஜனநாயகத்தின் கருப்பு பக்கங்களான எமர்ஜென்சி எனப்படும் அவசர நிலையை அறிவித்தார். அதை இந்த சபை கண்டிக்கிறது. ஜனநாயக மரபுகள் மற்றும் விவாதங்களுக்கும் எப்போதும் மதிப்பளிக்கிற இந்தியாவில் சர்வதிகாரத்தை இந்திரா திணித்தார். அரசியல் சாசனம், பேச்சு சுதந்திரம் நசுக்கப்பட்டன என பிர்லா வாசித்தார். இதை எதிர்பாராத காங்கிரஸ் எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அன்று அறிவிக்கப்பட்டது அவசர நிலை என்றால் இன்று அறிவிக்கப்படாத அரசு அவசர நிலை அமல்படுத்தப்படுகிறது என குரல் எழுப்பினர். இந்தியா அணியின் மற்ற கட்சிகள் ஆவேசம் அடையவில்லை. சில உறுப்பினர்கள் இன்னும் எத்தனை காலம்தான் பழசையே பேசிக் கொண்டிருப்பது என குரல் கொடுத்தனர். அமளியை அடுத்து சபை ஒத்திவைக்கப்பட்டது. காங்கிரஸ் எம்பிக்கள் சபையிலும் பாரதிய ஜனதா உறுப்பினர்கள் வெளியிலும் பரஸ்பரம் கண்டித்து கோஷமிட்டு சென்றார்கள். சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடப்பது இதுவே முதல் முறை என வெளியான செய்திகள் தவறானது என தெரிய வந்துள்ளது. கடந்த 1952, 1967, 1976 ஆகிய ஆண்டுகளில் லோக்சபையின் தலைவர்கள் பதவிக்கான தேர்தல் நடந்துள்ளது என ஆவணங்கள் காட்டுகிறது. நேரு பிரதமராக இருந்த முதல் நிகழ்விலும் இந்திரா பிரதமராக இருந்த மூன்றாவது நிகழ்விலும் எதிர்க்கட்சிகள் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் முறையே 55 மற்றும் 52 ஓட்டுகள் பெற்று தோல்வியடைந்தனர்கள். இரண்டாவது நிகழ்வில் இந்திராவின் வேட்பாளர் சஞ்சீவ் ரெட்டிக்கு 278 ஓட்டுகளும் எதிர்த்து நின்ற தென்னட்டி விஸ்வநாதனுக்கு 207 ஓட்டுகளும் கிடைத்தன. அதுபோன்ற போட்டியை இந்தியா அணி எதிர்பார்த்தது. ஆனால் எண்ணிக்கை சாதகமாக இல்லை என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.